Welcome to KarthiPreethiVlogs.
இப்போ வந்து நம்ம வேலூர் தாண்டி சென்னை போயிட்டு இருக்கோம்.
எதுக்கு எதுக்கு போயிட்டு இருக்கோம்?
என் சிஸ்டர் ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம் சென்னைக்கு. இன்னைக்கு மது மது ஹஸ்பண்ட்க்கு இன்னைக்கு பர்த்டே கணேஷ்க்கு. ஃபர்ஸ்ட் போய் இன்னைக்கு அவரை பார்த்துட்டு நாளைக்கு போய் அர்ச்சனாவை பார்க்க போறோம். அர்ச்சனாவை ஏன் பார்க்க போறோன்றது நாளைக்கு வீடியோல சொல்றேன்.
இன்னைக்கு காலையில டிஃபன் வந்து இட்லி, வடை, சாம்பார்.
சாம்பார், மூணு வகை சட்னி.
மூணு நான் சொன்னல மூணு வகை சட்னி வேணும், கரெக்டா?
ஆ ஆ
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி.
சித்து, நீ என்ன சொல்லியிருக்க சித்து? இட்லி எப்படி இருக்கு?
இட்லி சூப்பரா இருக்கு.
ம்
டிஃபன் வெஜ் ஹோட்டல் என்ன ஹோட்டல்னா பாலாஜி பவன்.
என்ன ஊரு?
வாலாஜால இறங்கி பாலாஜி பவன் ஹோட்டல்ல
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எங்களுக்கெல்லாம் இன்னும் வரல. நாங்க எல்லாம் இவர் வாயை பார்த்துட்டு இருக்கோம், இவர் மட்டும் சாப்பிட்டு.
எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்த உடனே இட்லி ஆர்டர் பண்ணுவோம். அப்பதான் சீக்கிரமா வரும், சீக்கிரமா சாப்பிடும். கவி பாருங்க, என் தட்டியே பார்த்துட்டு.
நாங்க லேட்டா சாப்பிட்டாலும் லேட்டா சாப்பிட்டாலும் பிடிச்ச மாதிரி சாப்பிடுவோம்.
ஏன் இப்ப நானும் பிடிச்ச மாதிரி தான் சாப்பிட்றேன்.
ஆ
ரெண்டு பேருக்கும் ஆனியன் ஊத்தாப்பம்மா.
நாங்க எங்க போனாலும் அதான் சாப்பிடுவோம். ஆனியன்
எங்க போனாலும் ஆனியன் ஊத்தாப்பம்.
வெயிட் பண்ணி லேட்டா சாப்பிடுவோம்.
பொடி இல்லடா, பாதி காணும்.
Chennai eighty kilometre
Chennai eighty kilometres போயிட்டு இருக்கோம்.
மணிக்கு
நாலரை மணிக்கு ஒசூர்ல இருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, என்ன ஊர் திவ்யா அது?
தெரியலப்பா.
இப்போதான் வாலாஜில இருந்து கிளம்பியிருக்கோம். திவ்யாவுக்கு வந்து ஒரு ஆசை திடீர்னு அவங்க அவங்க தங்கச்சிக்கு வந்து என்ன பண்ணும்,
என் தங்கச்சி இப்ப பிரெக்னண்டா இருக்கா. சரி அஞ்சாவது மாசத்துக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு ஆசை. சரி பசங்களுக்கும் லீவு, இவங்களுக்கும் ஒரு மூணு நாள் லீவை போட்டு சென்னை பார்க்க கிளம்பியாச்சு. நாளைக்கு தான் அர்ச்சனா வீட்டுக்கு போறோம்.
அதுக்காக
இன்னைக்கு போய் மது வீட்டுக்கு போயிட்டு அங்க ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மதுவையும் சேர்த்து கூட்டிட்டு செங்கல்பட்டு போறோம்.
அதுக்காக இப்போ வந்து ரொம்ப ஜாலியா
நான் ஜாலியா இருந்தேன்னா இவர் ஜாலியா பாட்டு பாடிட்டு இருந்தாரா?
நான் ஜா இப்போ பாருங்க பாட்டு போடுவோம். பாடு.
எனக்கெல்லாம் பாட்டை பாட பேசினாலே கிண்டல் பண்றாங்க, இல்ல பாட்டு வேற.
பாடு.
இங்க பாடுங்க.
நான் எடுத்து விடுறேன், நீ பாடு.
கேமரா ஆஃப் பண்ணா பாடுவேன், கேமரா ஆன்.
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன்.
மெரினாவில் வீடு கட்ட போறேன்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடணும்.
ஒரே நாள்லே இன்னையில இருந்து நாளை வரைக்கும் தான் மெட்ராஸ்ல இருக்க போறேன்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடு. ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடு, அதுக்கப்புறம் அதை பேசுவோம். பாடு.
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன், லைட் ஹவுஸில் ஏறி நிக்க போறேன் நான் மங்காத்தா.
சவுண்டா. மங்காத்த ராணி போல வாரே.
ஆமா, ஒரே நாள் தான் மெட்ராஸ் கூட்டிட்டு போவாரு. இதெல்லாம் அங்க சுத்தி காமிப்பாரு. இங்க வீட்டுக்கு போகவும் ரெஸ்ட் எடுக்கவும் நாளைக்கு கிளம்பவும் டைம் சரியா போயிடும்.
இப்ப நான் பாடுறேன். மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் சுண்டல் வாங்கித்தாரே, இதுதானே ரிப்பன் பில்டிங் பாரு, இதுக்கு உன் புருஷன் பேர் வைக்க சொல்ல போறேன்.
பாடுங்க பாடுங்க. வச்சிடலாம் வச்சிடலாம்.
என்ன பேரு?
கார்த்திகேயன் ribbon building அப்படின்னு.
Karthikeyan building ribbon அங்க பேர் வச்சுட்டாங்களே ஆல்ரெடி.
ஏன் அதுக்கு ரிப்பன் பில்டிங் வந்துச்சு சொல்லு?
தெரியல.
இது ஓபன் பண்ண அன்னைக்கு ரிப்பன் வெட்டிருக்காங்க. திடீர்னு என்ன பில்டிங் பேர் வச்சிருக்கீங்க கேட்டோம்னா டக்குன்னு அவர் வாயில வந்து ரிப்பன் சொல்லிட்டாரு. அதனால ரிப்பன் பில்டிங் பேர் வந்துச்சு. ஓகே, கரெக்டா சென்னை செவன்டி செவன் கிலோமீட்டர்ஸ் இருக்கு.
ஆமா,
எதுக்காக இந்த ஜோக்கு சிரிப்பு வருதா?
எல்லாம் நாளைக்கு சிரிப்பாங்க.
இதெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுருவேன். இதுக்கு முன்னாடி சபரிமலை வீடியோ வந்திருக்கு, அது பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. போய் மறக்காம பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு.
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன்.
ஸ்ரீ குப்தா ஸ்வீட்ஸ்.
குப்தா ஸ்வீட்ஸ்ல வந்து ஸ்வீட்ஸ் வாங்கியாச்சு.
என்ன வாங்கின ஸ்வீட்டு?
ஸ்வீட்டு மில்க் ஸ்வீட் வாங்கினேன்.
அப்புறம்
அப்புறம் மிக்சரும் சோப்புடியும் வாங்கினேன்.
ஹலோ கைஸ், எங்க வீடு பார்த்துக்கோங்க. இது எப்படி?
என்னடா போதுமா
இங்க வாங்க, பால்கனி காமிக்கிறேன். வாங்க வாங்க வாங்க.
திவ்யா?
கேக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
அப்பா இங்க வாப்பா, பால்கனி பார்க்கலாமாப்பா? இங்க பாருங்க. வாங்க. மது எங்க மது எல்லாமே அமேசான்ல தான் வாங்கணும்.
அப்படியா?
ஆமா, வீட்டுல இருக்கிறது எல்லாமே அமேசான்ல இருந்து தான் வாங்கி உள்ள வருது.
நம்ம கார் அங்க இருக்கு பாருப்பா, மாடிக்கிட்ட.
ம் சூப்பராக இருக்குல்ல ஏரியா.
ஆனா இங்க கண்ணா முன்னான்னு ஓட்டுறாங்க guys. ஒருத்தங்க கார்ல நாங்க வந்துட்டு இருக்கோம், அவ்வளோ வேகம் இப்படி வந்து பிரேக் பிடிக்கல, அப்படியே வந்து ஸ்கிட் ஆகி விழுந்துட்டான்.
ம்
வண்டியை தூக்காம போன் எடுத்து எக்ஸட்டிவ் வாங்குறான்.
சரி வா, போதும் போதும். எவ்வளோ சாப்பிட்ற? குண்டாயிருவ. என்னது இது? ஐயோ,
என்னது இது?
என்ன கவி?
சிக்கனு சிக்கனு கவி சிக்கன் கேட்டா.
மது மதுஸ் கிச்சன்.
நல்லா தான் செய்யறா திவ்யா. அவளும் சிக்கன் போன வாரம் ஆபீஸ் செஞ்சு எடுத்துட்டு போனான். ம் போன் பண்ணிருக்கா.
இது
எனக்கு போன் பண்ணி உனக்கு போன் பண்ணி சமையல் கேட்கலான்னு பார்த்தா நீ என்ன போன் பண்ற எடுக்க மாட்டேன். நான் அப்பதான் தம்பி
என்ன இன்னைக்கு
தெரியல என்ன இருக்கு.
தெரியலையா?
யாரா வந்து நான் செய்யல, இப்பதான் வந்தேன்.
நீ செய்யலையா? ஏதோ செய்யற மாதிரி செய்யற போற.
எங்க சித்தி கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க, அதனால நான் பார்த்துட்டு இருக்கேன் சும்மா. மீன் வாங்கி வச்சிருக்காங்க, சிக்கன் வாங்கி வச்சிருக்காங்க, எறா எறா இப்பதான் வதங்கிட்டு இருக்கு.
இது என்னது? ஓகே,
ஆ மிளகாத்தூள் எங்க இருக்குன்னு தெரியல, அதனால வெயிட் பண்றேன்.
அதனால வெயிட் பண்றீங்களா? நீயே போட்டுரு. ஏதோ இருக்கு பாரு மிளகாத்தூள், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன் பாரு.
இருங்க, அது காரம் எப்படி என்னன்னு தெரியல, எங்க சித்தி வந்து போடுவாங்க.
ம் தட்டு மோசமா இருக்கா?
வெளிச்சம் பத்தல.
ஏன் சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
சித்து வச்சு நான் எல்லாத்தையும் வேஸ்டா பண்ணி நான் சாப்பிட்டுருக்கேன். அவன் எதுவுமே சாப்பிடல.
ஓகே சொல்லு, என்னென்ன lunch lunch என்னன்னு சொல்லு.
மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, வெறா தொக்கு, வஞ்சர மீன்,
வஞ்சர மீனா? ஓகே.
சிக்கன் ஃப்ரை.
சிக்கன்ல என்ன சிக்கன்லாம் இல்லை.
சும்மா அப்படியே சிக்கன் வருது.
சரி ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணா நினைவிடம். திவ்யா சூப்பரா இருக்குல்ல?
போறோம் கரை கலை கடற்கரைக்கு வந்திருக்கோம்.
கரை கரை கரை.
கலைஞரோட நினைவிடத்துக்கு பார்க்க போயிட்டு இருக்கோம்.
ஓகே, இங்க கலைஞர் அந்த சைடு தோ, அது எம்ஜிஆர்.
அம்மா
அதுக்கு அதுக்கும் பின்னாடி அம்மா அது தோ அங்க இருக்கு பாரு அந்தாண்ட, அது அம்மா.
தாத்தா வந்துட்டோம்.
அது மியூசியம் அம்மா அங்க.
உள்ள
வெளியிலே நின்னு நின்னு பாத்துட்டாங்க. அது
பாத்தீங்களாக்கா, உங்களை கூப்பிட்டே வராம வந்திருக்காரு மாமா.
இவங்க வந்து ஓம் சக்தி கோயில்,
ஐயோ, பிள்ளையார் கோயில், அம்மன் கோவில்.
பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில், பாலீசர் கோயில், பிள்ளையார் கோயில், இதை தான் லைக் பண்ணுவான்.
மேல்
உங்களுக்கு மாமா, நீங்க சொல்லுங்க உங்களுக்கு.
எனக்கு வந்து சாய்பாபா, உங்களுக்கு சபரிமலை ஐயப்பா.
சபரிமலை. திவ்யாக்கு மாமா.
திவ்யாவுக்கு வந்து திவ்யாவுக்கு மெயின் ஃபுட்டு. ஆனால் இப்போ மாறிடுச்சு.
இல்லைங்க, இல்ல மாமா, இப்ப வந்து ஃபுட்டு கிடையாது, செஃப். ஆமா. ஏ
இது என்ன பீச் மாதிரியே தெரியல இது.
அங்க பாரு, உள்ள கலைஞர் இருக்கார் பாரு. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது.
பேரறிஞர் அண்ணா இது
ஆ, உள்ள
பீச் அந்தாண்ட அங்க ஒண்ணுமே இல்ல.
வராங்க வராங்க, போங்க போங்க.
வாங்க நம்ம ஃபேமிலி எல்லாரும்.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணும் திவ்யா.
நல்லா இருந்துச்சு, உள்ள சூப்பரா இருந்துச்சு. நல்லா அவரோட போட்டோ, சின்ன வயசு போட்டோ எல்லாமே இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார்.
ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார். திவ்யா, திவ்யா வணக்கம் சொல்லு.
கலைஞரோட நினைவிடம்.
Nineteen twenty four to two thousand eighteen. மா சுத்தி சுத்தி வந்துட்டாங்க.
போலாம், பீச் போலாம்.
பீச்சுக்கா நெக்ஸ்ட்டு?